ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருமாலிருஞ்சோலை அழகர் கோவில் கள்ளழகர் மூலவர் உற்சவர் ஆகிய இருவருமே பஞ்ச ஆயுதங்களோடு சேவை சாதிக்கிறார்கள். உற்சவர் முழுவதும் தங்கத்தினாலானவர். பதினெட்டாம் படி கருப்பு என்று தேவதை காவல் புரிவதாக சொல்லப்படும் கோபுர வாசல் இப்போது திறக்கப்படுவதே இல்லை. வடபுறம் உள்ள மற்றொரு கதவு வழியாகவே தரிசனத்திற்கு செல்ல வேண்டும். மேலே நான்கு கிலோமீட்டர் ஏறிச் சென்றால் மலை மீது நூபுர கங்கை என்ற சிலம்பாறு இருக்கிறது. இந்த மலையைச் சுற்றி உள்ள மற்ற மலைகள் பசுவை போன்ற தோற்றத்தோடு இருப்பதாலும் இந்த மலையின் தோற்றம் ரிஷபம் போல இருப்பதாலும் இந்த தலத்துக்கு விருஷபாத்ரி என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. வனகிரி என்ற பெயரும் உண்டு. திருவிக்கிரம அவதார காலத்தில் பிரம்மா திருமாலை வழிபடும் போது பகவானின் பாதத்தில் தனது கமண்டல தீர்த்தத்தை சேர்த்தார். பாதத்தில் பட்டு தெறித்து விழுந்த தண்ணீர் சிலம்பாறாக பெருகியது என்று சொல்லப்படுகிறது. திருமாலின் சிலம்பில் பட்டு பிரவகித்ததால் சிலம்பாறு என்றும் நூபுர கங்கை என்றும் பெயர் பெற்றது. நன்றி.